ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கிற காலத்தில் மாணவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப சவாலான விஷயம் என்ன? எப்படி நிறைய மார்க் வாங்கிறது, நூற்றுக்கு நூறு வாங்கிறது. நூற்றுக்கு நூறு வாங்க முடிஞ்சால் எவ்வளோ சந்தோஷம் இல்லை? படிக்கும்போது, படிக்கிற காலத்தில் நல்ல மார்க் எடுத்து நல்ல பேர் எடுத்து எப்படி பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நான் டெய்லி ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன் உங்களுக்கு, சரியா? முதல் நாள் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்? நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும்னா முதல்ல நிறைய படிக்கணும். புஸ்தகத்தை எடுத்து படிக்கணும் இல்லையா? பெரியவங்களாம் சொல்லுவாங்க, டீச்சர்லாம் என்ன சொல்லுவாங்க, புக் எடுத்து படியேண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அதுதான் நமக்கு பிடிக்காது. புக் எடுத்து படிக்கிறதுனாலே ஒரு வேப்பங்காயாக இருக்கும், போராக இருக்கும். இந்த புஸ்தகத்தில் இருக்கிற விஷயம்லாம் தானாக போய் மண்டையில் உட்காண்டா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படி தோணும். அப்படி படிக்கிறது நமக்கு ஏன் பிடிக்கல, அதை முதல்ல நம்ம அட்ரஸ் பண்ணலாம். படிக்கிற பழக்கம் இல்லாததுனால நமக்கு புக் எடுத்து பாடம் படித்தா போர் அடிக்கிறது. ஆக ஏதாவது ஒன்றா எடுத்து கையில் படிக்கிறது அப்படின்னு ஒரு ப்ராக்டிஸ் முதல்ல ஆரம்பிக்கலாம். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். வாட்ஸ்அப்பில் வர ஒரு மெசேஜாக இருக்கலாம், இல்லை ஒரு ஏதாவது ஒரு நிறைய அந்த பேப்பர்லலாம் புக்கிலலாம் குட்டி குட்டி விஷயங்கள் வருது இல்லை, ஒரு நாலு லைன் அல்லது ரெண்டு லைன் ஒரு நாளைக்கு படிக்கிறது அப்படின்னு ஒரு ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கலாம். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார்? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. அதை ஊறிண்டே இருக்கணும். தினம் எந்த ஹேபிட்டாக இருந்தாலும் ஊறணும். அப்படி தினம் ஏதாவது படிக்கிறது அப்படின்னு முதல்ல ஒரு ஹேபிட் ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது படிக்கிறதுங்கிறது பாடப்புஸ்தகத்துலேருந்து இருக்க வேண்டாம், வேற எதுலேருந்தாவது கூட படிக்கலாம். ஆனால் கையில் எடுத்து முதல்ல ஒரு ரெண்டு லைன் படிக்கலாம், மறுநாள் வந்து நாலு லைன் படிக்கலாம், அதற்கப்புறம் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட அப்படி படிக்கிறத நாம் என்ன படித்தோம் அப்படிங்கிறத யார்கிட்டையாவது சொல்லலாம். முதல் நாள் சொல்கிற பாடம் என்னன்னா, தினமும் ஏதாவது ரெண்டு லைனாவது படிக்கணும், நாம் படித்ததை யார்கிட்டையாவது பகிர்ந்துக்கணும். இப்படி ஒரு ஹேபிட்டை முதல்ல ஆரம்பிக்கலாம். அடுத்த ஹேபிட் என்ன நாளைக்கு சொல்கிறேன், சரியா? பாய்.